சென்னை இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரோபோ சங்கர் பேசுகிறேன். Asathal TV இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல். தவறாம நம்ம Asathal டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அசத்த போவது யாரு சீசன் 2.
நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வாங்க கோவை அசோக்.
சொல்லுங்கள் சார்.
எப்பொழுதுமே வித்தியாசமான கான்செப்ட் தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க.
ஆமாம் சார்.
இன்னைக்கு என்ன செஞ்சு அசத்த போறீங்க?
அதாவது கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த வீடாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு போடுற பாட்டு அட்ரா அட்ரா நாக்கு முக்கா.
ஆமாம்.
அந்த பாட்டுக்கு எழுதினவருக்கு அர்த்தம் தெரியுமோ தெரியாதோ தெரியல, ஆனால் என்ன கருத்துன்னு சத்தியமே யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு சில வித்தியாசமான நடிகர்கள்ட்ட போய் இந்த பாட்டுக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புகிறீங்க, விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்குறோம். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கிறதான் மிமிக்ரியில் பண்ண போகிறேன் சார்.
கிரேட், அசத்திருங்க.
முதலாவதாக அட்ரா அட்ரா நாக்கு முக்கா அப்படிங்கிற பாட்டுக்கு நடிகர், இயக்குனர், எழுத்தாளர் பாக்யராஜ் அவர்கிட்ட போய் சார் இந்த பாட்டுக்கு என்ன சார் விளக்கம்னு கேட்குறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அருமையான பாட்டு, அதாவது அட்ரா அட்ரா நாக்கு முக்கா, இதுக்கு என்ன அர்த்தம்னா ஃபிகரை பார்த்து நாக்கையும் மூக்கையும் பார்த்து சைட்டர்ரா சைட்டர்ரா நாக்கு முக்கான்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லை, முக்கியமாக அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் நம்ம கூட வாழ போகிற பொண்ணு, அதனால் அவள் சமைச்சு போடுற சாப்பாடு எப்படி இருக்குன்னு ருசிக்கிறதுக்கு இந்த நாக்கு தேவை, அதை மோந்து பார்க்கறதுக்கு இந்த மூக்கு தேவை, அதுக்கு தான் அந்த இடத்துல அட்ரா அட்ரா நாக்கு முக்கான்னு போட்டிருக்கான். இதுக்கு மேலே விளக்கம் கேட்டிங்கன்னா பாப்பநாயக்கன் பாளையத்தை கூட்டு போய் நொக்கு நொக்கு நொக்கிடுவேன். வரட்டுமா? எல்லாருக்கும் வர்றேன். நன்றி, good bye, thank you everybody. நன்றி. அடுத்ததா சார் இந்த பாடலுக்கு நீங்கள் என்ன சார் விளக்கம் சொல்கிறீங்கன்னு சொல்லி அற்புதமான இயக்குனர் திரு பாரதி ராஜா அவர்கிட்ட போய் கேட்குறோம். பாரதி ராஜா சார் என்ன சொல்றாருன்னா, என் இனிய தமிழ் மக்களே, அருமையான பாட்டு, அதாவது அட்ரா அட்ரா நாக்கு முக்கா, இது என் காதுக்கு எட்ரா எட்ரா நாக்கு முக்கான்னு கேட்டுச்சு. அதாவது கிராமத்தில் அப்படியே ஹீரோயின் க்ளோஸ்அப் ஷாட்ல மூக்கையும் நாக்கையும் எடுத்து அந்த காட்சியில் அந்த பாட்டை போட்டா அப்படியே எக்ஸ்பிரஷன், I want that அந்த ஃபீலிங்ஸ். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு. இதுக்கு மேலே ஏதாவது வேணும்னா நீங்கள் மியூசிக் டைரக்டர் கேளுங்க. வரட்டுமா? நன்றி, வணக்கம். அடுத்ததா சார் நீங்க இதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு வித்தியாசமான நடிகர், வில்லன் நடிகர் தண்டபாணி அவர்கிட்ட போய் கேட்குறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏண்டா நீங்கெல்லாம் மனுஷங்களாடா, இந்த பாட்டுக்கு எங்கிட்ட போய் விளக்கம் கேட்கிறீங்களே, என் மூஞ்சிக்கே இன்னும் விளக்கம் தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேல ஏதாவது விளக்கம் கேட்டீங்கன்னா அடி பின்னி போடுவேன். வரட்டுமா? எல்லாருக்கும் வர்றேன். நன்றி, வணக்கம். நன்றி. அடுத்ததா வைகை புயல் வடிவேல் அவர்கிட்ட கேட்குறோம். அவர் என்ன சொல்றாருன்னா,
ஆஹா,
அருமையான பாட்டுரா, அருமையான பாட்டு. அட்ரா அட்ரா நாக்கு முக்கா. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அதாவது நைட்டு நமக்கு ஃபீலிங்ஸ் சேஞ்ச் ஆனவனே, அதாவது இரவு 11 மணிக்கு மேலே இந்த நிகழ்ச்சி முடிஞ்சப்புறம் அப்படியே ஜாலியாக குஜாலா இருக்கணும்னா லைட்டாக கிளாஸில் ஊற்றி கிளிக் மலிக்குன்னு ஆட்டி சரக்கத்தான் சொல்கிறேன் சினிசா, அதை அப்படியே வாய்க்குள்ள விடும்போது மூக்கை பிடிச்சிக்கிட்டு நாக்கில் அர்றா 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 நாக்கு முக்காங்கிறா. அதைத்தான் எழுதியிருக்கான். அதுக்கப்புறம் என்னன்னு யோசிக்கிறீங்களா? அதான் மாடு செத்த மனுஷன் தின்னான்னு சொல்லிக்காங்களே, பீப்பு சைடிஷா விட்டான்னு வச்சுக்கோங்க, அப்படியே கிர்ரு நேரமில்ல சின்ன புள்ளத்தனமா இருக்கு. இது கூட விளக்கம் தெரியாம இதுக்கு மேல விளக்கம் கேட்டீங்க அழுதுடுவேன் சார், அழுதுடுவேன். வரட்டுமா? எல்லாருக்கும் வர்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததா சார் நீங்க இதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு வித்தியாசமான நடிகர் சுப்பிரமணியபுரம் ஜெய் அவர்கிட்ட போய் அந்த கதாநாயகன் அவர்கிட்ட கேட்குறோம். இந்த பாட்டுக்கு விளக்கமா? ஏன் உட்காந்துருக்காரு கிச்சனு கிச்சா, அவர்கிட்ட கேட்டுக்கலாம்ல. இந்த பக்கம் குறுநாடி வச்சிருக்காருல்ல சின்னி, அவர்கிட்ட கேட்டுக்கலாம்ல. எப்பவுமே சிரிச்சிட்டு கலகலான்னு இருப்பாரு மதன் பாபு சார்கிட்ட கேட்டுக்கலாம்ல. ஏன் கம்முன்னு உட்காந்துருக்காங்களே உஷாக்கா, அவங்ககிட்ட கூட கேட்டுக்கலாம்ல. அதையெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட போய் கேட்குறீங்க சார். எனக்கு கன்ஸ்ட்ரக்ஷனோட முடிஞ்சிச்சு சார். கண்கள் இரண்டால் பாட்டுக்கு விளக்கம் கேட்டீங்கன்னா அதுக்கு விளக்கம் சொல்லுவேன் சார். மூக்கு நாக்கு அந்த படத்துக்கு ஹீரோகிட்ட கேளுங்க சார். இதுக்கு மேலேயும் நீங்க விளக்கம் கேட்டீங்கன்னா டென்ஷன் ஆயிருவேன். பருமா இவன் கேட்க மாட்டேங்கிறான், பருமா போட்டு தள்ளு, பருமா பருமா போட்டு தள்ளு பருமா.
நன்றி நன்றி நன்றி.
இன்னைக்கு என்ன செஞ்சு அசத்த போறீங்க?
சார்? இன்னைக்கு கான்செப்ட் என்னன்னா, நடிகர்லாம் வந்து ஸ்கூலுக்கு லீவ் லெட்டர் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. முதலாவதாக நம்ம
விஎஸ் ராகவன் வாய்ஸ் உங்களுக்கு ரொம்ப பாப்புலர். அது எப்படி உங்களுக்கு பாப்புலர் ஆச்சு?
எங்கள் டேரக்டர் தான் sir first VS Raghavan voice, VS Raghavan sir voice எங்கள் டேரக்டர் ராஜ்குமார் சார் தான் பேசிட்டு இருப்பார் செட்டில். அது அப்படியே வந்து என்னை பண்ண சொன்னார் ஸ்டேஜில். அது அப்படியே ஹிட் ஆகி இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு எங்கே போனாலும் விஎஸ் ராகவன் வாய்ஸ் நல்லா பேசுறீங்கன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு தாட் வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்தி thanks வந்து நம்ம டேரக்டர் ராஜ்குமார் சாருக்கு தான் வந்து சொல்லணும் sir. Thank you.
Excuse me mister Pillaibal, வயசான காலத்தில் என் பொண்டாட்டி பருவதம் பள்ளிக்கூடத்தை சேர்ந்து படிடான்னு சொல்லி கும்பு கும்புன்னு கும்பிட்டு இருந்தா, அந்த நேரம் பார்த்து நான் பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர போனேன். ப்ளீஸ் ஒரே ஒரு லீவ் லெட்டர் கொடுக்க சொன்னா அவங்க ஏதோ ப்ரொசீஜரை அதை எழுதி இது எழுதுன்றாங்க. என்னோட பயோடேட்டா சொல்கிறேன், நீங்களே நோட் பண்ணிக்கோங்க madam. My name is VS Raghavan, school avenue road. Dear subscriber, I am suffering from unable to silk fever. Don't mistake me, as I suffering from silk fever, I am unable to attend the Namita phone, Mr. Pillaival. Please, எனக்கு give me 2 days leave for me. I am going to outside, but don't to see inside. Okay, thank you so much, sir. என்னுடைய பொண்டாட்டி தீபாவளிக்கு முறுக்கு சுடணும்னு சொன்னா போயிட்டு நல்லா கையை புழிச்சு சுட்டுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளாக ஏதாவது பாடத்து இருந்தால் எடுத்து வைங்கோ, பிட் அடிக்கும் போது யூஸ் பண்ணிக்கிறேன். Thank you mister Pillaibal, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி sir. Thank you, thank you.
அடுத்தாக மேஜர் சுந்தரராஜன் சார் வராரு.
எல்லாருக்கும் வணக்கம். Good morning teacher. உங்களுக்கு காலை வணக்கம் சொல்றதுல ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதாவது கிட்டத்தட்ட 55 இயர்ஸாக இந்த காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். அதாவது ஒன்றாவதுல ஒரு வருஷம், ரெண்டாவதுல 2 வருஷம், மூணாவதுல 3 வருஷம், பத்தாவதுல 10 வருஷம்ட்டு இந்த காலேஜில் 55 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு முன்னாடி வேலை பார்த்த ஆசிரியர்லாம் இந்த காலேஜை விட்டு பாதி பேர் ரிட்டர்ன் ஆயிட்டாங்க, பாதி பேர் வண்டியை போட்டாங்க. இன்னமும் இந்த காலேஜுக்கு பெருமை சேர்க்கிற வகையில் ஒரு மாணவனாகவே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு யாருமே லீவ் கொடுக்கல. நான் இப்போ பெரிய விமானத்தை ஓட்டுற ஆசைப்பட்டிருக்கேன். நான் விமானம் ஓட்டுறதுக்காக எனக்கு ஒன் டே லீவ் கொடுங்க. விமானத்தில் ஜெயிச்சா ஒரு நாள் லீவு, தோத்தனா permanent leave. Okay, thank you master. எனக்கு லீவ் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. அடுத்த வருஷம் வின் பண்ணுவோம். ஓகே, நன்றி.
அடுத்தாக விவேக் சார் அவர்கள் வராரு.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், உள்ள வரலாமா? என்ன மேடம், நாங்க உள்ள வர்றதுக்கு முன்னாடி நீங்க இவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்க. ஐயோ, ஏதோ பர்சனல் விஷயத்தை கேட்டேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிருங்க மேடம். டீச்சர், எனக்கு ஒரு 3 நாள் லீவ் வேணும் டீச்சர்.
ஏன் 3 நாள் லீவு?
நேத்து என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போயிருந்தேன் டீச்சர். அங்க சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ஏகப்பட்ட ஐட்டத்தை போட்டு தாக்குனாங்க. அதை எல்லாம் ஒண்ணா உள்ள விட்டுட்டு காலையில வரைக்கும் எந்த ரியாக்ஷனுமே இல்லை மேடம். காலையில 6 மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு மேடம். என்ன பண்றது, எனக்கு எப்படியாவது லீவ் கொடுங்க மேடம்.
லீவ்லாம் கொடுக்க முடியாது, இந்த லீவ் லெட்டர் எழுதி தரணும்.
என்ன மேடம் இது, லிக்விடா போற டைம்ல போய் லீவ் லெட்டர் எழுத சொன்னா நான் எப்படி மேடம் எழுதுவேன்? உங்களுடைய மொபைல் ஃபோன் தான் கொஞ்சம் கொடுங்க, லீவ் லெட்டரை மொபைல்ல சென்ட் பண்றேன் madam. As I was suffering severe stomach pain madam, ஒரு 2 டேஸ் லீவ் கொடுத்தீங்கன்னா எப்படியாவது கியூர் பண்ணிட்டு வந்துருவேன் மேடம். லீவ் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? ஐயோ மேடம், இனிமே எனக்கு லீவு வேணாம் மேடம். நீங்க தான் ஸ்கூல்ல லீவை விட்டுட்டு பெனாயில் ஊத்தி கழுவுன மேடம். நீங்க வெளியே அனுப்புற கேப்ல அதுவாவே வெளியே போயிருச்சு மேடம், வெளியே போயிருச்சு. இனிமே நாளைக்கு ஸ்கூலுக்கு எந்த ப்ராப்ளம் வராது மேடம். I am escape.
முக்கியமாக 2-3 வாய்ஸ் நீங்கள் பிரமாதமாக பண்ணுவீங்க.
ஓகே,
அதில் வந்து இப்போ விவேக் வாய்ஸ் அப்படியே ரொம்ப இதாக இருக்கும்.
ரொம்ப நல்லா இருந்தது.
மேஜர் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது.
ஒவ்வொரு வாய்ஸையும் உடனடியாக மாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன ஒரு இக்கு வச்சுருக்கீங்க, ஒரு பஞ்சு. அது நமிதா ஃபோன் மாதிரி நல்லா இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. நான் உண்மையிலே இப்போ ஞானப்பழம்ன்ற பேர் பொருந்தும்னு நினைக்கிறேன்.
அது போதும்னு நான் நினைக்கிறேன் சார்.
ரொம்ப நல்லா பண்ணீங்க. அது ஒவ்வொரு வாய்ஸும் சேஞ்ச் ஓவர் அந்த டைமிங்கில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு கேரக்டருக்குலேயும் ஒரு ஸ்கிரிப்ட், அதுக்கு ஒரு எண்ட் பஞ்ச், ரொம்ப நல்லா இருக்குது. All the best.
நன்றி நன்றி நன்றி.
நிகழ்ச்சிக்கு போயிடலாமா சார்?
அவசியம் போயிடணும். நீங்கள் வழக்கம் போல் ஸ்டாண்டப் காமெடி தான் பண்ண போகிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமாம் சார்.
வேறு ஏதாவது இன்றைக்கி பர்டிகுலர் சப்ஜெக்ட் இருக்கா, இல்லாட்டி பொதுவாக சொல்ல போகிறீங்களா?
பொதுவாக தான் சார், எந்த நேரத்தெல்லாம் இது பண்ணுறான்னு மொத்தமாக பொதுவாக பேசி அசத்திடலான்னு இருக்கேன் சார்.
ஆ, மொத்தமாக.
இப்போல்லாம் சின்ன பையங்க பேசினாலே எல்லாத்தையும் பொதுவாக பேசிடுறாங்க.
அவ்வளவும் பேசிட்டு ஒன்றுமே பேசாத மாதிரியும் இருப்பானுங்க.
அதெல்லாம் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் சார்.
அது சரிதான்.
அதாவது சார் ஒரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க, மனம் என்பது ஒரு மோசமான எஜமான், ஆனால் ஒரு நல்ல வேலைக்காரன் வாங்க. அந்த மனதை என்றைக்குமே நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கணும்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த சிரிப்பை அள்ளி தந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் நிகழ்ச்சி நம்ம அசத்த போதியார் நிகழ்ச்சி. அதாவது சார் சிரிப்புன்றதுக்கு எங்கேயுமே போவேணாம். ஏன்னா மருத்துவமனைக்கு போனால் நோய்கள் குணமாயிருவாங்க. ஏன்னா அங்கே தான் நிறைய நகைச்சுவை இருக்கும், அதனாலே பாதி நோய் அங்கே குணமாயிரும். டாக்டர்கிட்ட போயிருக்கான், டாக்டர் நீங்கள் கிளினிக் ஆரம்பித்த புதுசுலேருந்து நான் வேற எங்கேயுமே போகிறதில்ல அப்படின்னா. அவர் சொன்னார், நான் கிளினிக் ஆரம்பித்த புதுசுலேருந்து உன்னை தவிர வேறு எவனையுமே இங்கே பார்த்ததில்லடா அப்படின்ட்டாரு. என்ன பண்ணுறது டாக்டர் நீங்கள் இப்படி பேசுறீங்க, ஆனால் நான் இப்போ வாக்கிங் போகிறேன்னா அதுக்கு நீங்கள் தான் டாக்டர் காரணம் அப்படின்னா. அப்படியா, என் பேச்சு அவ்வளோ நல்லா கேட்குறியான்னு. அதெல்லாம் இல்லை, முன்னாடி காரில் வந்துக்கிட்டு இருந்தேன், அடுத்து டூ வீலரில் வந்தேன், இப்போ உன்னால் வாக்கிங் போயிட்டு இருக்கியா அப்படின்னா. பாடா படுத்துரு. சரி இப்படியே பேசிட்டு இருக்கல இருப்பா, அவன் வலது கண்ணா ஏன் வீங்கிருக்கு? என் பொண்டாட்டிக்கு இடது கை பழக்கம் சார், என்ன பண்ணுறது, தானே அடிச்சானா வீங்க அப்படின்னா செய்ய. சரி அப்போ பொண்டாட்டிக்கு அவ்வளோ பயமா அப்படின்னாரு. என் பொண்டாட்டி எனக்கு தூசு மாதிரி டாக்டர். தூசு மாதிரி, அப்போ பயம் இல்லையா அப்படின்னாரு. நான் தான் டஸ்ட் அலர்ஜி டஸ்ட் அலர்ஜின்னு சொல்கிறேனே டாக்டர், அப்பயே தெரிய வேணாம் அப்படின்னு இருக்கான். சரி விடுங்க, உங்கள் வாயை திறங்க அப்படின்னாரு. வாயை திறக்கணுமா? ம். ஏய் வாயை திறப்பா. ம். ஏய் வாயை திறப்பா. ம். என்னையா உனக்கு பிரச்சனை? என் பொண்டாட்டி இருக்கும்போது வாயை திறக்க முடியாது டாக்டர் இருக்கான். அடிச்சு அந்த அம்மா, எம்மா தாயே நீ கொஞ்ச நேரம் வெளியே இருமா, அவருக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்கணும்ட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டு, இப்போ சொல்லி அவனுக்கு என்ன பிரச்சனை உடனே தேடி கண்டுபிடிச்சி ஒரு குப்பை தொட்டி எடுத்து வந்து முன்னாடி வச்சான். எதுக்கு என் குப்பை தொட்டியை முன்னாடி வைக்கிற அப்படின்னு. மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டணும் டாக்டர்ன்ட்டான். என்ன பண்றது? டேய் நான் இங்கே வந்து ஒரு மூக்கு தொண்டை காது நிபுணர், ENT specialist, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டார். துக்கம் தொண்டை அடைக்குது டாக்டர்ன்ட்டான். என்ன பாடாப்படுத்துரு? அடுத்து இங்கேரா ரொம்ப பேசினேன்டா, உனக்கு ஆப்ரேஷன் தான் அப்படின்னாரு. ஆப்ரேஷனா? ஐயோ டாக்டர் ஆப்ரேஷன்லேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா. ஆப்ரேஷன்லேருந்து தப்பிக்கணுமா, நீயா போய் தற்கொலை பண்ணிக்கோ அப்படின்னு இருக்காரு. நான் சாவடிக்கிறதோட நீயா டாக்டர் இவ்வளோ பேசுனீங்களே, வேணாம் டாக்டர், ஏதாவது மருந்து மாத்திரை ஏதாவது எழுதி கொடுங்க அப்படின்னா. சரின்னு மருந்து மாத்திரைலாம் எழுதி கொடுத்து அனுப்பிச்சி விட்டார். ஒரு மாதம் கழிச்சு வந்தேன். வந்தோடனே கேட்டார், ஏன்பா நான் மருந்து எழுதி கொடுத்தேனே, மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்தேனே, என் மருந்தில் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, ஏதாவது முன்னேற்றம் இருக்கா அப்படின்ட்டார். மாத்திரையில் முன்னேற்றமா? போன மாதம் 30 ரூபாய்க்கு வித்துச்சு, இந்த மாதம் 60 ரூபாய்க்கு விற்குது, அவ்வளோதான் என் முன்னேற்றம் அப்படின்ட்டான். நம்மளாம் பேசுகிறோம்ட்டு போய் பேசி அவமானப்பட்டு வருவோம். நம்ம பேச்சை கேட்கணும்ட்டு மதுரையிலேருந்து ஒருத்தர் கிளம்பி வந்தார். எல்லா நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் கையை கொடுத்து கேட்டேன், எங்க என் பேச்சை கேட்கணும்ட்டு மதுரையிலேருந்து வந்தீங்களே, உங்களுக்கு எந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு. எந்த இடமா? இந்த ஷவர் ஓரமாக ஒரு இடம் இருந்துச்சு ராமகிருஷ்ணா, அப்படியே நீ பேச பேச காற்று வீச வீச அருமையாக தூக்கம் வந்துச்சு, அந்த இடம் தான்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்டாரு. ஒரு பேசுறதுக்காக மதுரையிலேருந்து கூப்பிட்டு வந்தா பாடாப்படுது. இன்னும் சொன்னால் நம்மளாம் எப்பயுமே நம்மளோட ஹைலைட் வந்து சின்ன பசங்க காமெடி தான் இல்லையா சார்? அதை சொல்லாமல் போகவே முடியாது, எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். அன்னைக்கு கிளாஸ் ரூமில் பாடம் நடத்திட்டு இருந்திருக்காரு. அது இது ரெண்டாவது பெஞ்சில் ஒரு பையன் எழுப்பியிருக்கு, டேய் ஆகஸ்ட் 15 என்ன விசேஷம் அப்படின்னு. ஆகஸ்ட் 15 என் தம்பிக்கு மொட்டை அடிச்சு காது குத்தலாம்னு இருக்கோன்ட்டு இருக்கான்.
என்ன விசேஷம்டா போய் பாலாபடுத்துறதா கணக்கு வாத்தியார் வீட்டுக்கு ஃபோன் அடிச்சிருக்கான். ஃபோன் அடிச்சு, சார் இருக்காரா, கணக்கு வாத்தியார் இருக்காரா? இல்லைப்பா அவருக்கு கால் உடஞ்சிருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கால் உடஞ்சிருச்சுப்பா. ஃபோனை வச்சிட்டான். திரும்ப ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஃபோன் அடிச்சிருக்கான். கணக்கு வாத்தியார் இருக்காரா? ஏய் இப்போதானப்பா சொன்னேன், அவர் கால் உடஞ்சி போயிடுச்சுப்பா, போனை வைப்பான்னு இருக்காங்க. ஃபோனை வச்சிட்டான். திரும்ப ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஃபோன் அடிச்சிருக்கான். கணக்கு வாத்தியார் இருக்காரா? யாரா பிச்சு போடுவேண்டா, இப்போதான்டா அவர் கால் ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு போனை வச்சேன், போனை விட அவருக்கு ஆக்சிடென்ட்டு வச்சிட்டான். திரும்ப ஃபோன் அடிச்சிருக்கான். கணக்கு வாத்தியார் இருக்காரா? ஏன்டா அப்படி ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு உயிரை வாங்குற? இல்லை அவர் கால் உடஞ்சிருக்குன்னு கேட்க கேட்க சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இருக்கான். என்னெல்லாம் பாடாப்படுத்துறது. ஒன்றும் சொன்னா சார், நம்மளாம் வந்து ஆசிரியர்களை பற்றி ஜோக் சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே நம்ம இவ்வளோ தூரம் இந்த மேடைகளில் நிற்கிறோன்னா அதுக்கு மூல காரணம் வந்து ஊக்குவிச்சது ஆசிரியர்கள் தான் இல்லையா? இந்தியா சுதந்திரம் அடைகிற அந்த கட்டத்தில் பாலகங்காதர திலகர்கிட்ட போய் கேட்டாங்களாம், இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னா உங்களுடைய நிலை என்ன, நீங்கள் பிரதமர் ஆவீங்களா இல்லை இந்திய நாட்டோட ஜனாதிபதி ஆவீங்களான்னு கேட்டாங்களாம். உடனே அதுக்கு பாலகங்காதர திலகர் சொல்லியிருக்காரு, why should be I be the prime minister, நான் ஏன் இந்தியாவிற்கு பிரதமர் ஆகணும், நான் மறுபடியும் ஆசிரியராக சென்று பல பிரதமர்களை உருவாக்குவேன்னாராம். அத்தகைய மாபெரும் சேவை, ஆசிரியர் சேவை, இவ்வளவு தூரம் எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிற எனது பள்ளி ஆசிரியருக்கும் கல்லூரி ஆசிரியருக்கும் எங்கள் இயக்குனராக இருந்து எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிற அந்த ஆசிரியருக்கும் உங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாரம் உங்களிடமிருந்து விடைகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
Well done, well done. நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்கள் ஆசிரியர்கள்லாம் நீங்கள் கண்ணாபின்னான்னு ஜோக் அடிப்பார் இவர். ஆசிரியரை பற்றி, மாணவர்களை பற்றி. லைஃப்லேயே இன்றைக்கி தான் ஆசிரியரை ஃபஸ்ட்டு பேசியிருக்காரு.
என்ன சார் பண்ணுறது, லீவு கிடைக்கணும்ல.
அது கணக்கு வாத்தியார் கால் உடையுதுன்னா படு சந்தோஷமா இருக்கு. கணக்குன்றது பாரதியார் காலத்திலிருந்தே பிடிக்காத ஒரு விஷயமாவே இருந்திருக்கு. மகாகவி பாரதிக்கும் கணக்கு பிடிக்காதான். அது நம்ம ராமகிருஷ்ணன் வரைக்கும் கணக்குனாலே ஒரு எரிச்சல் தான்.
ப்ரோக்ராம்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அங்கே ஒரு காமெடி சீன் சிரிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் படுற பாடு இருக்குதே, அவ்வளோ உட்காந்து யோசிப்போம். ஆனால் 1 hour வந்து அசால்ட்டாக வந்து பட்டை கிளப்புறாங்க. ஏன்னா வாரம் வாரங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நாங்கள் ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கிறோம் ஒரு கதை பண்ணுறதுக்கே. ஆனால் ஒரு 1 வீக்கில் புதுசு புதுசாக கான்செப்ட் பண்ணி எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறது ரொம்ப எக்ஸலண்ட்.
நன்றி, நன்றி, நன்றி.
தவறாம நம்ம Asathal TV எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.